வணக்கம் dpk talks. Annam சீரியலில் லீட் ஹீரோயினா அன்னம் கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்னம்மா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் abi nakshathra. இவங்களோட சொந்த ஊர் ராஜபாளையம். abi nakshathra அவங்களோட குடும்ப புகைப்படம் இதுதான். abi nakshathra அவங்க ராஜபாளையத்தில் இருக்க கேசா டிமீர் ஸ்கூலில் தான் தன்னோட பள்ளி படிப்பை படிச்சிருக்காங்க. இவங்க ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்தே சிலம்பம் உட்பட பல தற்காப்பு கலைகளும் டான்ஸ்லேயும் சிறந்து விளங்கியிருக்காங்க. சிலம்பமில் பல கோல்டு மெடல் விருதுகளுமே வென்றிருக்காங்க. ஒரு முறை இவங்க பத்திரிகை செய்தியிலையுமே வந்திருக்காங்க. அபி அவங்க சொல்லும்போது, நான் தினமும் காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு யோகா செஞ்சுட்டு 6 to 8 சிலம்ப பயிற்சி செஞ்சுட்டு தினமும் இந்த மாதிரி ரொட்டீனான வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. தற்காப்பு கலை மட்டும் இல்லாமல் நடிப்பையுமே சின்ன வயசுலேயே தொடங்கிட்டாங்க abi nakshathra அவங்க. சிவகார்த்திகேயன் நடிப்பில் 2016ஆம் ஆண்டு வெளியான ரஜினி முருகன் திரைப்படம் மூலயமா தான் முதல் முறையாக சைல்டு ஆர்டிஸ்ட்டாக அறிமுகமாகறாங்க அபி அவங்க. இதுக்கப்புறம் தர்மதுரை திரைப்படத்துலையுமே ஒரு சின்ன ரோலில், அதுவும் முக்கியமான ரோலில் நடிச்சிருப்பாங்க. இப்படி சில திரைப்படங்களில் நடிச்சிருந்தாலும் அயலி வெப் சீரிஸில் தமிழுன்ற கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோயினாக நடிக்கும்போது தான் இவங்க ரொம்பவும் பிரபலமாக வராங்க. இந்த வெப்சீரிஸ்க்காக இந்திய அளவில் மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் அளவுலையுமே பல விருதுகளையுமே வென்றிருக்காங்க abi nakshathra அவங்க. இதே போல் மூக்குத்தி அம்மன் திரைப்படத்தில் ஆர்ஜே பாலாஜி அவங்களோட சிஸ்டராகவும் நடிச்சிருப்பாங்க அபி அவங்க. இப்போது கரண்ட்டாக அன்னம் சீரியலில் லீட் ஹீரோயினாக நடிச்சிட்டு வராங்க. அன்னம் சீரியலோட இவங்களோட நடிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.